நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்கள் அகவிலைப்படியில் பத்து சதவீதம், அரசின் பங்களிப்பு பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் சற்று முன் வெளியான ஆறு புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அரசு ஊழியர்கள் எந்தெந்த அரசு ஊழியர்கள் அகவிலைப்படியில் பத்து சதவீதம் மற்றும் அர அரசின் பங்களிப்பு பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் செலுத்துவதில் ஏதேனும் புதிய நடைமுறை மாற்றங்கள், கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறதா, இந்த மாற்றத்தின் மூலமாக என்ன வகையான நன்மைகளை பெற முடியும், கூடுதல் பணப்பலன்களை பெற முடியுமா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தேசிய ஓய்வூதிய அமைப்பின் ஏற்கனவே சேர்ந்துள்ள தகுதியுள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கு யூபிஎஸ் ஒரு விருப்பமாக கிடைக்கும். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் வந்து ஒரு விருப்பமாக கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மத்திய அரசு ஊழியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கிய யூபிஎஸ்ஸின் அம்சங்கள் பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மத்திய அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது. தேசிய ஓய்வூதிய முறையை என்பிஎஸ் மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் தரப்பில் இருந்து வந்த நிலையில் அரசாங்கம் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யூபிஎஸ் அமல்படுத்தியது. இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் இந்த ஆண்டு தொடக்கத்தில் அரசாங்கம் அறிவித்தது. தேசிய ஓய்வூதிய அமைப்பின் ஏற்கனவே சேர்ந்துள்ள தகுதியுள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கு யூபிஎஸ் திட்டத்தின் ஒரு விருப்பமாக கிடைக்கும். தாங்கள் இறுதியாக பெற்ற சம்பளத்தில் ஐம்பது சதவீதத்தை ஓய்வூதியமாக பெறுவதை உறுதி செய்யும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்துமாறு அரசு ஊழியர்களிடமிருந்து தொடர்ந்து கோரிக்கை விடுக்கப்பட்டு வரும் நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் மற்றும் தேசிய ஓய்வூதிய முறையில் அம்சங்களை இணைத்து யூபிஎஸ் கொண்டு வரப்பட்டுள்ளது. யூபிஎஸ் திட்டத்தில் அரசு ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளம் அகவிலைப்படியில் பத்து சதவீதத்தை பங்களிப்பார்கள். அரசின் பங்களிப்பு முன்பு இருந்த பதினான்கு சதவீதத்திலிருந்து பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக அதிகரிக்கும். இது தவிர அரசாங்கத்தின் கூடுதல் எட்டு புள்ளி ஐந்து சதவீத பங்களிப்புடன் ஆதரிக்கப்படும் ஒரு தனி தொகுப்பு நிதியும் இருக்கும். என்பிஎஸ்ஸில் ஏற்கனவே சேர்ந்துள்ள தகுதியுள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கு யூபிஎஸ் ஒரு விருப்பமாக கிடைக்கும். இந்த வகையில் யூபிஎஸ் திட்டத்தின் மூலம் ஊழியர்களுக்கு அவர்கள் கடைசியாக பணியாற்றிய பனிரெண்டு மாதங்களின் சராசரி அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீதத்திற்கு சமமான தொகையை ஓய்வூதியமாக வழங்கப்படுகிறது. இருப்பினும் இந்த நன்மை குறை நன்மை குறைந்தது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சேவைகளை முடித்த அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பத்து முதல் இருபத்தைந்து ஆண்டுகள் சேவை காலம் கொண்ட ஊழியர்கள் விகிதாசார அடிப்படையில் ஓய்வூதிய தொகையை பெறுவார்கள். துரதிருஷ்டவசமாக அரசு ஊழியர் இறந்தால் குடும்ப உறுப்பினர்கள் ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதத்தை பெறுவார்கள். இதில் பணி ஓய்வு சலுகையும் கிடைக்கின்றது. பணிக்குடைக்கு கூடுதலாக ஓய்வு பெறும்போது ஒரு மொத்த தொகையும் யூபிஎஸ்ஸில் வழங்கப்படுகிறது. குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணியாற்றிய ஊழியர்களுக்கு மாதத்திற்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்படும். குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சேவையை முடித்த பிறகு தானாக முன்வந்து ஓய்வு பெற தேர்வு செய்யும் ஊழியர்களும் உண்மையான ஓய்வு வயதிலிருந்து ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்களாவார்கள். யூபிஎஸ் செயல்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்படுவதற்கு முன்பு ஓய்வு பெற்ற என்பிஎஸ்ஸின் முன்னாள் ஓய்வூதியதாரர்களும் இந்த திட்டத்தின் கீழ் சலுகைகளை பெறலாம். பொது வருங்கால வைப்பு நிதி விகிதத்தின் அடிப்படையில் கணக்கிடப்பட்ட வட்டியும் அவர்களுக்கு முந்தைய காலத்திற்கான நிலுவைத் தொகையும் வழங்கப்படும். ஏப்ரல் ஒன்று முதல் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு வரவுள்ள நிலையில் இந்த ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக இன்னும் பல தகவல்களை அரசு வரும் வாரங்களில் வெளியிடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.